30 பாட போகிறோம். சங்கராபரண ராகத்தில் வெங்கடேஸ்வர சுப்பிரபாதம் மெட்டு. முருகா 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 முருகா. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழல தகுமோ? வீராமுது சூர்படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமே நடவீர் நடவீரினியே. உரியாமறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகானகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிழாயில் வேலரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினேன். அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண எனக்கு இருதால் வனசம் தரையன்றிசைவாய். வரதா முருகாமயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவாம். பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என எவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அடிய தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோதமன அதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனாமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனுமாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரரோகரா. அருணகிரிநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. ராகவன் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி.